தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட கதிர்வேல் நகர், தபால் தந்தி காலனி உள்ளிட்ட பகுதிகளில் தேங்கியுள்ள மழைநீரை அகற்ற 100க்கும் மேற்பட்ட மின் மோட்டார்கள் பயன்படுத்தப்பட்டு வருவதாக இந்த பகுதியில் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து பெய்த நிலையில் தாழ்வான பகுதிகளான மாநகராட்சிக்கு உட்பட்ட 16வது வார்டு, 17வது வார்டு பகுதியான கதிர்வேல் நகர், தபால் தந்தி காலனி, பாரதி நகர், புஷ்பா நகர், கொக்கூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. இந்த பகுதிகளில் மழைநீர் அகற்றுவதற்கு மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் துறைமுக தீயணைப்பு வாகனம், தூத்துக்குடி நகர தீயணைப்பு வாகனம், மாநகராட்சி மின் மோட்டார்கள் கொண்டு மழைநீர் அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த பகுதிகளில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் இந்த பகுதிகளில் மழை நீரை விரைவாக அகற்ற வேண்டும் என மாநகராட்சி அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். இந்த பகுதியில் மட்டும் மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் 75 மின் மோட்டார்களும், திமுக சார்பில் 36 மின் மோட்டார்கள் என 100க்கும் மேற்பட்ட மின் மோட்டார்கள் மூலம் மழை நீரை அகற்றும் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. மேலும் இன்னும் ஒரு வார காலத்திற்கு மழை இருக்கும் என வானிலை மையம் தெரிவித்த நிலையில் எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் உடனே அகற்றுவதற்கான அனைத்து பணிகளும் தயார் நிலையில் உள்ளது என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், இளைஞர் அணி அமைப்பாளர் அருண்குமார், மாமன்ற உறுப்பினர்கள் ராமர் கண்ணன் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் உடனிருந்தனர்.
கடந்த 23ஆம் தேதி அன்று பெய்த கனமழையினால் தூத்துக்குடி மாநகரில் குறிப்பாக பெய்த அந்த 8 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. அந்த மழையினால் தாழ்வான பகுதியில் எல்லாமே மழைநீர் தேக்கமாகி மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்தது. அதனால் இப்போ பார்த்திங்கன்னா வேகமாக அதிவேகமாக மாநகராட்சி நிர்வாகம் மட்டுமல்லாமல் எங்களுடைய திமுக மாவட்ட கழக சார்பிலும் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதனால எல்லாரும் இணைஞ்சு இன்றைக்கி வந்து மழைநீரை வெளியேற்றதுக்கு துரிதமாக நடவடிக்கை எடுத்து வருகிறோம். இப்போது அதை ஹார்பர்லேருந்து ஒரு ஃபயர் இன்ஜின் வந்து எங்களுக்கு தந்திருக்கிறாங்க. தூத்துக்குடி ஃபயர் இன்ஜின் ஒன்று தந்திருக்கிறாங்க. அக்ரிகல்ச்சர்னு ஒரு டிராக்டர் தந்திருக்கிறாங்க. அது போக ஒரு 11 சின்ன டிராக்டர் விளாத்தி குளத்துலேருந்து நாங்கள் வாடகைக்கு எடுத்திருக்கிறோம். மின் மோட்டார்கள், ஆயில் மோட்டார்கள் என்று கிட்டத்தட்ட 36 நீர் வெளியேற்றும் பம்புகள் வைக்கப்பட்டு மழைநீர் வந்து அகற்றப்பட்டு பக்கல் உடைக்க எல்லாமே விடப்படுகிறது. அங்கே நீர் எல்லாம் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இன்றைக்கி வந்து நேற்றைய தினத்தை விட இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் இந்த சைடு ஃபுல்லாகவே, அதாவது 16வது வார்டில் வந்து எல்லாத்துக்கும் அந்த ரோடு தெரியக்கூடிய நிலைமை இன்றைக்கி உருவாக்கிட்டோம். இன்றைக்கும் தொடர்ந்து ஓடுறதுனால நிச்சயமாக மழை நீரை அடுத்த ஒரு மழை இருக்குன்னு சொல்கிறதுனால வேகமாக எல்லாருமே வேலை செய்கிறோம். அதே போல் மாநகராட்சியிலேருந்தும் 16வது அந்த தெருவில் ஒரு மோட்ரு வச்சுருக்காங்க, கோக்கூர் கண்மாய் ஒட்டி ஒரு மோட்ரு வச்சுருக்காங்க. இப்படியே எல்லாருமே இணைஞ்சு மழைநீரை அகற்ற நாங்கள் வேலை செய்து வருகிறோம். மாநகராட்சியில் மொத்தமாக 75 மோட்டர் வச்சுருக்கிறாங்க. நம்முடைய மாநகர தூத்துக்குடி மாநகரத்தில் 75 மோட்டர் வச்சுருக்கிறாங்க. இது எங்களுடைய கட்சி சார்பில் இங்கே 36 மோட்டர் வச்சுருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.